உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து தக்காளி சாதம். தக்காளி சாதம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தக்காளியை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. இப்போ ஸ்கூலு திறக்க போகிறாங்க சீக்கிரத்தில். அந்த டைமில் அவசர அவசரம்னு செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒரு சாதம் இது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தக்காளி கால் கிலோ, சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கோம். இது ரெண்டு சின்ன பசங்க சாப்பிடலாம். பச்சை மிளகாய் அஞ்சு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, கடுகு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம இதில் கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதில் தக்காளியை போடலாம். அது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். உப்பு இதில் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வேகும். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். அந்த தக்காளியோட வாசனை நல்லாயிருக்கும். தக்காளி சோறுனா தக்காளியோட வாசனை தான் அதில் அதிகமாக இருக்கணும். தக்காளி சோறு செய்யும் பொழுது செஞ்சு முடித்த பிறகு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து தான் சாப்பிட்டா அந்த தக்காளியோட வாசனை, தக்காளியோட சாரம் எல்லாம் நல்லா இறங்கி ரொம்ப சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ வந்து பச்சை மிளகா நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த சாதத்தை இதில் கொட்டி கிளறலாம்.
இதில் கலர் இல்லைன்னு நினைக்கிறேன் நீங்கள் மஞ்சத்தூள் வேணால் போட்டுக்கோங்க. ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். அதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ம் ஆஹா, தக்காளியோட வாசனை முழுமையாக இருக்குது. அந்த இடையில இடையில தென்படுற அந்த கடலப்பருப்பு வாசனை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ருசியான தக்காளி சோறு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து கேப்சிகம் ஃபுட் சேனலை subscribe பண்ணுங்கள், பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி உறவுகளே.